ஹெட்போன் யூசரா நீங்க? அப்போ போச்சு! அதிர்ச்சியை ஏற்படுத்திய வீடியோ. நவீன சாதகங்களால் அதிகமாக ஆட்கொள்ளப்படுகின்ற இந்த நவீன உலகத்தில் அனைத்திற்கும் எளிமையான வழிகள் கிடைத்துவிட்டது. அனைத்தையும் இயந்திரம் உள்ளது. எதையும் தனக்கு சாதகமாக, தனக்கு சௌகரியமாக செய்து கொள்வதற்கும் பல நவீன இயந்திர வசதிகள் உள்ளது. அதே போன்று அதிக சத்தம் மற்றும் இரைச்சல் உள்ள பகுதியில் நம்முடைய மொபைல் போனை நாம் கையாள வேண்டும். மொபைல் போனில் நாம் பார்ப்பது நமக்கு தெளிவாக கேட்க வேண்டும் என்பதற்காக பல இயர்போன் என்கின்ற இயர்பட்ஸை உபயோகிக்கிறார்கள். இந்த இயர்போனிலும் புது புது அட்வான்டேஜஸ் மற்றும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்து ப்ளூடூத் வழியாகவே கனெக்ட் செய்து வயர் இல்லாமல் காதில் மட்டும் காட்டன் பஞ்சு போல் அந்த இயர்பட்ஸை வைத்து தன்னுடைய மொபைலில் தனக்கு பிடித்தவற்றை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பார்க்க முடியாது. மற்றவரிடம் பேச வேண்டுமென்றால் கூட எந்த ஒரு பிரேக்கும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் கிளியராக பேச முடிகிறது, கிளியராக கேட்க முடிகிறது. இதனை அதிகமாக தற்போதைய இளைஞர்கள் பயன்படுத்துகின்றனர். மேலும் வேலையில் இருப்பவர்களும் அதிகமாகவே இதனை பயன்படுத்துகிறார்கள். ஒருவர் ஒரு நாளைக்கு அதிக நேரங்கள் இயர்போனில் இருந்தால் அவருடைய காது சிறிது காலத்திலேயே கேட்கும் தன்மையை இழந்துவிடும் என்ற ஒரு பேச்சு உள்ளது. எவ்வளவு நேரம்தான் இந்த இயர்போனை போட்டே இருப்ப என்று வீட்டில் இன்றைய இளசுகளை பெற்றோர்கள் திட்டுவதையும் நாம் பார்த்திருப்போம். அல்லது சில நேரங்கள் நாமே அந்த திட்டை வாங்கியிருப்போம். உண்மையில் அவர்கள் கூறுவதுபடி இந்த இயர்போனை அணிந்திருந்தால் செவி இழக்கும் தன்மையை பெறுமா என்ற ஒரு கேள்வி அனைவரிடத்திலும் இருக்கலாம். இந்த கேள்வியை மருத்துவரிடம் முன்வைக்கும் பொழுது அவர்கள் கூறுகின்ற பதிலை பார்க்கும் பொழுதுதான் இயர்போன் பயன்படுத்துகின்ற அனைவரும் இனி மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற அறிவுரை கூற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதாவது சாதாரணமாக நாம் கேட்பதற்கும் இயர்போனில் மூலம் ஒன்றை கேட்பதற்கும் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. இயர்போனின் மூலம் நாம் கேட்கும் ஒரு பாடல் அல்லது ஒலியானது மிகவும் நெருக்கமாக விரைவில் நம்முடைய காதுகளில் முக்கிய பகுதியை சென்றடைகிறது. அது மட்டுமின்றி இயர்போனில் இருந்து வருகின்ற ஒலி அதிர்வலைகள் நம் காதின் முக்கிய பகுதியை தாக்கி அதிர வைத்து ஒரு கட்டத்தில் அதனை முற்றிலுமாக செயலிழக்க செய்கிறது. அந்த முக்கிய பகுதி செயலிழந்த பிறகு நமக்கு காதுக்குள்ளே ஏதோ ஒரு சத்தம் கேட்பது போன்ற உணர்வு ஏற்படும். அதனை இரைச்சல் என்று சொல்லுவோம். இந்த இரைச்சல் சத்தமானது மற்ற காரணங்களால் கூட ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் தற்போதைய காலங்களில் அதிகமாக இந்த இரைச்சல் சத்தம் அதிகமாக இயர்போன் பயன்படுத்துவதாலேயே ஏற்படுகிறது என்றும் நாளடைவில் இதுவே நம்முடைய காது கேட்கும் திறனை இழக்க வைக்கிறது என்றும் மருத்துவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இதனை தெளிவாக எடுத்துரைக்கும் வகையில் சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இதனை பார்த்த பலரும் பல வகையில் தங்களது கமெண்ட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அதனால் இயர்பட்ஸை அதிக நேரம் அல்லது அதிக சத்தமாக பயன்படுத்த வேண்டாம். 60% அல்லது 60 நிமிட விதியை பயன்படுத்தி இயர்போனை பயன்படுத்த வேண்டும் என்று மருத்துவ நிபுணர்கள் அறிவுரை தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.